என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான வெள்ளிக்கிழமையில் உனக்கான நல்ல பலன்களை அள்ளித்தரவே உன்னுடைய கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாகவும் அமைதியாகவும் கேள் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, உனது இந்த வாட்டமான முகத்தையும் ஒளி இழந்த கண்களையும் நான் இன்று கண்டேன். உன் மனபாரத்தை உன் கண்களின் வழியே நான் உணர்ந்தேன். உன்னோடு ஒன்று சற்று பகிர வேண்டும். உன்னோடு சற்று தனிமையில் பேச வேண்டும். உனக்கான பாரம் குறைய உனக்கான மாமருந்தொன்று உனக்கு தரப்போகிறேன். இந்த தகப்பனின் வாக்கை கேட்டு வா என் பிள்ளையே. இதுவரை உன் வாழ்வில் நடந்த எல்லாவற்றையும் நீ உன் மனதில் சேகரித்து கொண்டிருக்கின்றாய். எந்த ஒன்றையும் சிதறவிடாமல் பக்குவமாய் சேகரித்து கொண்டிருக்கின்றாய். அது எல்லாவற்றையும் இன்று உன்னிடமிருந்து நான் தானமாக பெறவே வந்திருக்கிறேன். ஆம் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் எல்லாவற்றையும் என் காலடியில் கொட்டிவிடு. உன் உணர்வுகளை என் பாதத்தில் கொட்டிவிடு. உன்னுடைய ஏக்கத்தையும் உன் எதிர்பார்ப்பையும், ஏன் உன்னுடைய எதிர்ப்பையும் கூட என்னிடத்தில் கொட்டிவிடு. உன் எண்ணங்களையும் நீ வேண்டியவற்றையும் நீ வேண்டாதவற்றையும் என்னிடம் கொடுத்துவிடு. நேரில் இருப்பதை விட உன்னுடைய நினைவுகளாய் நீ சேகரித்து வைத்திருப்பதை அத்தனையையும் நீ என்னிடம் கொட்டிவிடு. உனக்கான எல்லாவற்றையும் நீ என்னிடம் கொட்டிவிடு. உன்னை பெற்றவன் நான் அதை பார்த்து கொள்கிறேன். கொட்டிய அனைத்தையும் கனவில் கூட எட்டி பார்க்காதே. ஏனென்றால் விரைவில் வந்து உன்னிடம் ஒட்டி கொள்ளும் குப்பைகள் அது. சுமைகள் இல்லாமல் சுகமாக இரு என் பிள்ளையே. பிள்ளையே, வாய்ப்பு என்பது நீ பிறரிடம் பெறுவது அல்ல, உன் திறமையால் நீனே உருவாக்குவதுதான். அதனால் நீ உன் திறமையில் முதலில் கவனம் செலுத்து. வாய்ப்பு உன்னை தேடி வரும். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பதை முதலில் தீர்க்கமாக நம்பு. என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று சொல்வதற்கு நீ ஒன்னும் சந்தையில் விற்கும் பொம்மை அல்ல என் பிள்ளையே. நீ என்பது நீயே. உன்னை உனக்கு பிடித்தால் போதும். எதுவுமே செய்யாமல் வாழ்க்கை வீணாக போவதை விட ஏதாவது செய்து அது தவறாக போனாலும் பரவாயில்லை, அது எவ்வளவோ மேல். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது என் பிள்ளையே. பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. ஒன்று, உன்னுடைய வாழ்க்கையில் நீ மாற்ற முடியாத விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வது. மற்றொன்று, ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களை மாற்றி காட்டுவது. நீ விழுவதெல்லாம் எழுவதற்காக மட்டுமே தவிர அழுவதற்காக அல்ல. எதற்குமே அழுகாதே. கஷ்டங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் எதுவுமே சரியாகாது. பிரச்சனைகளை தீர்க்கும் வழியைத்தான் தேட வேண்டும். நடந்ததையே நினைத்து வருத்தப்படுவது வாழ்க்கை இல்லை என் பிள்ளையே. உன்னை அழ வைத்தவர்களின் முன்னிலையில் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவதே வாழ்க்கை. எதுவுமே இல்லாத பொழுது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் இருக்கும் பொழுது அமைதியாக இருக்கும் நிலையும் தான் உன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது. பிள்ளையே, உனக்கு நிகழ்வது அனைத்தும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது. நல்லதாக இருந்தால் அது ஒரு அதிசயம், கெட்டதாக இருந்தால் அது அனுபவம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் நீ இறந்த காலத்தில் இருக்கின்றாய். கவலையில் இருந்தால் நீ எதிர்காலத்தில் இருக்கின்றாய். நீ மன நிம்மதியில் இருந்தால் மட்டுமே நீ நிகழ்காலத்தில் இருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கை என்பது பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டம். இறுதியில் பாசம் வென்றால் நீ உன்னை இழப்பாய், தன்மானம் வென்றால் நீ உன் உறவை இழப்பாய். பிள்ளையே, உயிரே போகும் நிலை வந்தாலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காதே. இழந்ததை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அந்த நம்பிக்கைக்கு மட்டுமே உரித்தாகும். அதனால் நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உனது அருகிலேயே நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாமல் இரு என் பிள்ளையே. எப்பொழுதும் புன்னகையான முகத்தோடு இரு. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. எந்த இடத்தில் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்களோ அந்த இடத்தில் நான் உன்னை செதுக்கி உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன். எந்த விஷயத்தை செய்தாலும் ஏமாற்றம் மட்டுமே கிடைக்கின்றது என்று நீ புலம்பிக் கொண்டிருந்த இந்த வாழ்க்கை இனி பல மாற்றங்களை காணப்போகிறது. உனக்கான மாற்றங்களை நான் உருவாக்கி தரப்போகிறேன். பிரார்த்தனைகளும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்தான். ஆனால் நிகழவே நிகழாது என்பதையும் நிகழ்த்தி காட்டுபவை அவை. உன்னுடைய பிரார்த்தனைகள் என்னை வந்து சேர்ந்தது. உன் மீதான என் நம்பிக்கை வலுப்பெற்றது. இவை இரண்டும் சேர்த்து நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தரப்போகிறது. நீ என்னிடம் நீண்ட காலமாக ஒரு வேண்டுதலை கேட்டுக்கொண்டே இருக்கின்றாயல்லவா? ஆனால் அது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கின்றாய். நடக்காததையும் நடத்தி காட்டுபவன் உன் அப்பா என்பதை நீ மறந்து விடாதே என் பிள்ளையே. நீ என்னிடம் கேட்டவை அனைத்தும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்.
இப்பொழுது இந்த நொடி உனது மனதில் ஒரு ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கின்றதே, அந்த கற்பனைகள் நிச்சயமாக நிஜமாகும். எப்பொழுதுமே ஏதாவது ஒரு ஏக்கத்தை மனதில் வைத்து கொண்டுதானே என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த ஏக்கங்களும் அந்த வலிகளும் அந்த ரணங்களும் மாறும் என் பிள்ளையே. இனி நீ வருத்தப்பட்டு உட்காரும் அளவிற்கு உன்னுடைய வாழ்வில் எதுவும் நடக்காது என் பிள்ளையே. எல்லாவற்றையும் நான் சரி செய்து தருகிறேன். நீ ஆசைப்பட்ட மாதிரி நீ நலமுடன் வளமுடனும் வாழ்வாய். நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று உறுதியாக இரு என் பிள்ளையே. மற்றற்ற மகிழ்ச்சி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அதை வரவேற்க தயாராக இரு என் பிள்ளையே. எல்லாம் உன் விருப்பப்படியே நடக்கும். அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நீ என்னிடம் கேட்கும் அத்தனை விஷயங்களையும் நான் உனக்காக நிறைவேற்றி தரப்போகிறேன். எனதிந்த சத்திய வாக்கை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு என் பிள்ளையே. இனி நீ எடுக்கப் போகும் அத்தனை முயற்சிகளும் உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய உழைப்போடு கூடிய முயற்சியையும் தன்னம்பிக்கையையும் ஒருபொழுதும் கைவிடாதே. அது இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலனை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். சர்வ நிச்சயமாக நீ எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய். எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.